பார்த்து கொண்டிருப்பது வணக்கம் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா நகராட்சிக்கு உட்பட்ட நீர்நிலை புறம்போக்கில் மூன்று வருடங்களுக்கு முன்பு இடித்து தள்ளப்பட்ட இடத்தில் திரும்பவும் அத்துமீறி கடை கட்டிய நபர் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள தண்டபாணி கோவில் தெரு பொன்னியம்மன் கோவில் தரு சிவராஜ்பேட்டை போஸ்கோ நகர் உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் நீர்நிலை புறம்போக்கு வசித்து வருவதாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பல்வேறு இடங்களில் நீர்நிலை பொதுப்பணித்துறையினர் ஆக்கிரமிப்பை அகற்றினர் இந்த நிலையில் பொன்னியம்மன் கோவில் திருப்பகுதியில் திரும்பவும் அதே இடத்தில் அண்ணாதுரை என்பவர் கடை கட்டி ஆக்கிரமிப்பு செய்திருந்தார் இதுகுறித்து தகவல் அறிந்த வருவாய் வருவாய்த்துறையினர் மற்றும் நீர்நிலை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்டிருந்த கடையை இடித்து தள்ளினர் அண்ணாதுரை ஒரு நாள் கால அவகாசம் கொடுத்திருந்தால் நானே ஆக்கிரமிப்பை அகற்றி இருப்பேன் என அதிகாரியிடம் கூறி சலசலப்பை ஏற்படுத்தினார் ட்வெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி ஆஞ்சி